ஹனுமான் ஜெயந்தி என்பது ஸ்ரீ ஹனுமான் பிறந்த தினத்தை கொண்டாடப்படும் புனித நாள்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஸ்ரீ ஹனுமான் எப்படி பிறந்தார்? AnjanaDevi முன்பிறவியில் தேவலோகத்தில் வாழ்ந்த ஒரு அப்சரஸ். தேவலோகத்தில் நிகழ்ந்த ஒரு தவறால் அவள் சாபம் பெற்றாள். அந்த சாபத்தின் காரணமாக பூமியில் வானர பெண்ணாக பிறந்தாள். சாபம் நீங்க AnjanaDevi சிவபெருமானை நினைத்து கிஷ்கிந்தா மலை பகுதியில் கடும் தவம் செய்தாள். அதே கிஷ்கிந்தாவில் வாழ்ந்தார் ஒரு வீர வானரர். அவர் பெயர் கேசரி. வீரம், தர்மம், சிவபக்தி கொண்ட வானர தலைவன். அஞ்சனாதேவியின் தவமும் கேசரியின் நற்பண்புகளும் ஒன்றிணைந்து இருவரும் தெய்வீக தம்பதிகளாக இணைந்தனர். ஆண்டுகள் கடந்தன. ஆனால் குழந்தை பேறு இல்லை. கேசரியும் அஞ்சனாவும் சிவபெருமானை நோக்கி ஒன்றாக தவம் செய்தனர். சிவபெருமான் அவர்களின் பக்தியில் மகிழ்ந்து, உங்களுக்கு பிறக்கும் மகன் என் அம்சமாகவும் உலகை காக்கும் வீரராகவும் இருப்பான் என்று அருளினார். அதே நேரத்தில் அயோத்தியில் அரசர் தசரதன் புத்திரகாமேஷ்டி யாகம் செய்தார். அந்த யாகத்தில் கிடைத்த பாயசத்தின் ஒரு துளியை வாயுதேவன் எடுத்துச் சென்றார். சிவபெருமானின் ஆணைப்படி அந்த தெய்வீக சக்தியை அஞ்சனாதேவிக்கு பெற்றுத் தந்தார். சிவ அம்சமும் வாயு சக்தியும் அஞ்சனாதேவியின் கர்ப்பத்தில் ஒன்றிணைந்தன. ஒரு சுப தினத்தில் சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரமன்று அஞ்சனாதேவிக்கு ஒரு தெய்வீக குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைதான் ஸ்ரீ ஹனுமான். வட இந்தியாவில் சைத்ர மாத பௌர்ணமி, மார்ச் ஏப்ரல், இதையே பொதுவாக ஹனுமான் ஜெயந்தி என்று சொல்வார்கள். தமிழ்நாட்டில் மார்கழி அமாவாசை அல்லது அனுமன் வழிபாட்டு நாட்களிலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அந்த புனித தினமே இன்று ஹனுமான் ஜெயந்தி என கொண்டாடப்படுகிறது. அஞ்சனாவின் மகன் ஆஞ்சநேயர், வாயுவின் சக்தியால் வாயுபுத்திரன். சிறு வயதிலேயே சூரியனை பழம் என்று நினைத்து வானில் பறந்தான் அந்த குழந்தை. அவனது தைரியத்தையும் அதிசய சக்தியையும் கண்டு தேவர்கள் அவனை ஆசீர்வதித்தனர்.